இன்னைக்கு தாண்டா வன்னியனுக்கு ஒரு நேரம் பிறந்திருக்கு. என்னைக்கு வன்னியன் முன்னேறுவதென்று ஏக்கம் குறைஞ்சிருக்கு. என்னைக்கு வன்னியன் முன்னேறுவதென்று ஏக்கம் குறைஞ்சிருக்கு.
இன்னைக்கு தாண்டா ஐயா, இன்னைக்கு தாண்டா வண்டி எனக்கு ஒரு நேரம் பிறந்திருக்கு. அது என்னைக்கு வன்னியன் முன்னேறுவதென்று ஏக்கம் குறைஞ்சிருக்கு. அங்கு ஏக்கம் குறைஞ்சிருக்கு, அங்கு ஏக்கம் குறைஞ்சி இருக்கு.
6 கோடி தமிழ் மக்களுக்குள்ளே இருக்கு 96 ஜாதி. 6 கோடி தமிழ் மக்களுக்குள்ளே இருக்கு 96 ஜாதி. அதில் 6ல் 2 பங்கு வன்னியன் இல்லை ஏனோ அவருக்கு இல்லை நீதி. 6ல் 2 பங்கு வன்னியன் இருந்த ஏனோ அவருக்கு இல்லை நீதி.
இன்னைக்கு தாண்டா அப்பா, இன்னைக்கு தாண்டா வன்னி எனக்கு ஒரு நேரம் பிறந்திருக்கு.
ஏறிடும் பேருக்கு ஏணி என்றைக்கு வன்னியன் தோணி. புரினம் இனத்தை இழுத்த வரைஞ்சிட சிங்கமே எழுந்து வா, நீ வன்னிய சிங்கமே எழுந்து வா.
இன்னைக்கு தாண்டா ஐயா, இன்னைக்கு தாண்டா வன்னி எனக்கு ஒரு நேரம் பிறந்திருக்கு. அது என்னைக்கு வன்னியன் முன்னேறுவதென்று ஏக்க குறைஞ்சிருக்கு. ஐயா ஏக்கம் குறைஞ்சிருக்கு.
நாட்டில் இன்ஜினியர் டாக்டர் பட்டம் எல்லாம் வன்னியர் இனத்துக்கு ஏது?
சவுண்டு வைக்காத.
நாட்டில் இன்ஜினியர் டாக்டர் பட்டம் எல்லாம் வன்னியன் இனத்துக்கு ஏது? மேட்டிமையான படிப்பிருந்தும் உயர் மேலும் பள்ளி கிடையாது. எட்டிக்கா என உரைத்தார், எட்டிக்கா என உரைத்தார், அது எட்டார் என்று மேம்படுத்தார். கூட்ட கூட்டவே குறைந்திருந்தோம் இனி குட்டினா யார் என்று பொறுப்பார், குட்டினா யார் என்று பொறுப்பார்.
இன்னைக்கு தாண்டா வன்னி எனக்கு ஒரு நேரம் பிறந்திருக்கு. ஐயா இன்னைக்கு தாண்டா வண்டி எனக்கு ஒரு நேரம் பிறந்திருக்கு. அது என்னைக்கு வன்னியன் முன்னேறுவதென்று ஏக்க குறைஞ்சிருக்கு. ஐயா ஏக்கம் குறைஞ்சிருக்கு.
வன்னிய சங்கத்தை காவல தந்தார திண்டிவன ராமதாசுங்க.
ஐயா வன்னியர் சங்கத்தின் காவல தானுங்க திண்டிவன ராமதாசுங்க.
வன்னிய சங்கத்துக்கு உயிர் கொடுத்தார் செல்வந்த மாதை வெற்றி சங்கு. வன்னிய சங்கத்துக்கு உயிர் கொடுத்தார் செல்வந்த மாதை வெற்றி சிங்கு. வன்னிய சங்கத்தை கூட்டு வரும் காலத்திலே வெற்றி காட்டு. வன்னிய சங்கத்தை கூட்டு வரும் காலத்திலே வெற்றி காட்டு. இன்னும் சந்தகம் கட்டிடப்பா கொஞ்சிக்குப்பம் தங்கராஜன் பாட்டு. இன்னும் சந்தகம் கட்டிடப்பா கொஞ்சிக்குப்பம் தங்கராஜன் பாட்டு.
அப்ப என்னைக்கு தாண்டா வன்னி எனக்கு ஒரு நேரம் போறந்திருக்கு, என்னைக்கு வன்னி மஞ்சள் பதத்தில் ஏக்கம் போறஞ்சிருக்கு, ஐயா ஏக்கம் போறஞ்சிருக்கு, ஐயா ஏக்கம்.
அவர்கள்
ஆ
மறைந்த
ஆமா.
கவிஞர்.
ஆ
அப்படி என்றால் எத்தனையோ நாமெல்லாம் ஏழ்மை குடியிலே பிறந்தவர்கள்.
கவிஞர் கவி. பிறந்தவர்கள்
ஏழ்மை குடியிலே பிறந்த ஒவ்வொரு கலைஞனும் இந்த பாடலை பாட வேண்டும் என்பதற்காக எழுதி கொடுத்த ஆசான்
பிறந்த ஆமா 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 ஆமாங்க. அம்மா பாட்டை எடுத்து அதுக்கு மூக்கு மொழி வச்சு எழுதி அடுக்கி பாடுறதுக்கு யாராலையும் முடியாது. யாரும் அம்மா அமைப்பா எழுத முடியாது பாட்டு.
அப்பேற்பட்ட
ஆ
அருமை ஆசான் தேவந்தூர் ராமசாமி ஆசிரியர்.
ஆசான் ஆசிரியர்
அவரும் ரெண்டு பேரும் சந்திச்சு நிறைய பேசுவாங்க.
பேசுவாங்க.
பேசிக்கிட்டு இவரை பற்றி அவர் புகழ்ந்து பேசுவார், அவரை பற்றி இவர் புகழ்ந்து பேசுவார்.
ஆ பேசுவார்.
அந்த புகழ் இருக்குதே, இது அழியாத புகழ் ஐயா.
ஆமா, புகழ்.
அவர்
ஆமா ஆமா.
தங்கராஜ் ஐயா இறந்து விட்டாலும்
அவர் மறைஞ்சாலும் நம்ம நாடகக்காரங்களுக்கு மறையலமா.
ஆமா, அப்பேற்பட்ட ஆசான் அவர்கள்.
ஆ அவர்கள்
நான் ஆடி மாதம் காடாமல் நாடகம் நடத்தி வரும்பொழுது நான் வரும்போது வீட்டில் உட்கார்ந்தாரு.
ஆ ஆஹா
அப்போ நான் வந்து சந்திச்சுட்டு பேசிட்டு அன்னைக்கு கூட எனக்கு ஒரு புக்கு கையில் கொடுத்தாரு ஐயா.
ஆஹா ஆஹா
கொடுத்து நம்மளை ஆசீர்வாதம் செய்த மறைந்த தங்கராஜ் ஐயா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து
ஆ ஆ ஐயா ஆ ஆஹா சார்ந்த ஒண்ணா மோனா
இன்னும் லட்ச ரூபா முதல்ல வச்சாலும் இந்த கூட்டத்தை போட முடியாது.
எம்மா கூட்டம், எம்மா நாடக ஆசாங்கெல்லாம் வந்துருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் பின்னாடி நிறைய பேர் பாடுறாங்க.
பக்தி அடைய வேண்டும்.
நிறைய வேண்டும்,
சாலோக சாமீப சாரூப சாதுச்ச நான்காம் பதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பிள்ளைகள், அவர் உறவினர்கள், குடும்பத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பல பேர் ஒற்றுமையாக அவர் புகழ் ஓங்க வேண்டும் இருக்க அயராது பாடப்பட்ட அத்தனை நல்ல பொன்னான பாத்திருக்கும் ஐயாவுடைய பொன்னான பாத்திருக்கும் நமது ஆசான் மறைந்த நாடக பேராசிரியர் உண்ணாமலை செட்டிச்சாவடி சேர்ந்த என்.எஸ்.
கிடைக்க வேண்டும் என்று. ஆஹா ஆ உறவினர்கள், சேர்ந்து பாதத்திற்கும் பாதத்திற்கும் ஆசிரியர் சேர்ந்த
சக்தி செல்வராசன் நாடக ஆசானுடைய
பாதத்திற்கும்
மட்டுமல்ல இங்கு நம்மை கண்காணிக்கவும் ஐயா புகழை பார்ப்பதற்காகவும் வந்திருப்பது தந்தி தினத்தந்தி பேப்பர் செய்தி கொடுத்தவங்க வரமாட்டாங்க.
ஆமா பார்ப்பதற்காகவும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எடுக்கிறாங்க. ஒரு கேமரா ரெண்டு கேமரா இல்லை, அம்மா கேமரா ஓடுது.
நம்ம தினத்தந்தி பேப்பர் கொடுத்தா கூட அம்மா கூட வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
இப்போ எல்லாரும் வருகை தந்த எல்லாரும் வருகை தந்த அனைவருடைய பொன்னான பார்த்திருக்கோம்.
உனக்கு இது ஒரு புகழா? என்ன நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆஹா.
அடியனுக்கு பொன்னாடி அன்பளிப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுடைய பொன்னான பார்த்திருக்கும்.
பாதத்திற்கும்
நாடகாசாமி அனைவருடைய பொன்னான பார்த்திருக்கும். அனைவருக்கும் உனக்கும் மைய சிறந்தாழ்ந்த வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் பேர சொல்ல நேரம் ஆகும்.
ஆமா ஆமா.
அன்பளிப்பு அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களை பொன்னான பார்த்திருக்கும் அடிய சிறந்தாழ்ந்த வணக்கம்.
உள்ளங்க. இப்ப பொன்னாடை போட்டு.